Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி பீட்ரூட் சாதம் குழந்தைங்களெல்லாம் எப்படி விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இடையில டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 கிலோ பீட்ரூட் எடுத்துக்கலாம். நான் வந்து இது 4 பேர்த்துக்கு செய்கிறதுக்காக எடுத்திருக்கேன். அதனால நான் 1/4 கிலோ எடுத்துக்கிறேன். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நான் கையில் கசக்கிட்டு 1 2 பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் 1 கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வறுபடும். இப்போ பாருங்கள், அந்த வேர்க்கடலை அப்படியே ரெண்டாக வெடிச்சிருக்கு. இந்த டைம் இதே மாதிரி எல்லாம் வெடிச்சிருக்கும். அப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகா 2, வர மிளகா 1 சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் இன்னும் அதிகமாக மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம திருவி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீட்ரூட்டை வந்து தண்ணி சேர்க்காம நம்ம இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ அப்போ வந்து பீட்ரூட் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், பீட்ரூட்லேருந்து தண்ணி வந்து வந்திருக்கு. ஸோ இதுலேயே நல்லா வெந்துடும். நீங்கள் மூடி போட்டு நல்லா வேக வச்சிங்கனாவே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ திரும்ப மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காவை வந்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் வந்து அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம இதை சாதத்தோடு சேர்த்து இந்த வேர்க்கடலை தேங்காய் இதோடு சேர்த்து சாப்பிடும்போது சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை தேங்காய் இதோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உடம்புக்கு அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.